Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான மணத்தக்காளி வத்த குழம்பு தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மணத்தக்காளி வத்த குழம்பு வந்து நம்ம காஞ்சிபுரம் ஸ்டைலில் வைக்க போகிறோங்க. ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதில் நம்ம பூண்டுலாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. அரிசி மாவுலாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மணத்தக்காளி வத்த குழம்பு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாங்க. மணத்தக்காளி வத்த குழம்பு வந்து நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மணத்தக்காளி நம்மளுடைய வயிற்று புண்ணை வந்து ஆற்றக்கூடியதுங்க. அதனால் உங்களுக்கு எப்பப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போல்லாம் நீங்கள் மணத்தக்காளி வத்தல் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. வாங்க இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல இன்றைக்கி ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு தக்காளி பழம் நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணல. அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, ஒரு அரை கப் அளவுக்கு மணத்தக்காளி வத்தலுங்க. புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அப்போ தான் நம்ம கரைச்சி அந்த பேஸ்ட் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி வத்த குழம்பு செய்கிறப்ப நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் வரையும் கெடாமல் இருக்குங்க, சுவையாகவும் இருக்கும். எண்ணெய் காஞ்ச பிறகு வெந்தயம் கடுகு ஆட் பண்ணிவிட்டு பொரிய விடுங்க. அது நல்லா பொரியணுங்க. நல்லெண்ணெய்ங்கிறதுனால இந்த மாதிரி பொங்கி வருங்க. இப்போ வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் மணத்தக்காளி வத்தலை ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப உப்பாக இருந்ததுன்னா ரெண்டு மூணு தடவை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணணுங்க. நான் தண்ணியில் எதுவுமே அலசலைங்க. மணத்தக்காளி வத்தல் வந்து நம்மளுடைய வயிற்றுப்புண் எல்லாத்தையுமே ஆற்றக்கூடியதுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த நல்லெண்ணெயில் வதக்கிறதுனால இந்த வத்த குழம்பு அவ்வளோ ஒரு சுவையாகவும் மணமாகவும் இருக்குங்க. ஒரு சில பேர் வத்தலை வந்து லாஸ்ட்டாக தான் போடுவாங்க. நம்ம இப்பயே பொரிக்கிறதுனால என்ன இப்போ பொரிக்கிறாங்க, இப்போ போடுறோமே நல்லாயிருக்கா என்னென்னு டவுட் வேணால் சூப்பராக இருக்குங்க. இப்போ அது கூட மணத்தக்காளி வத்தல் வதங்கின பிறகு கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாங்க. அது பொரிஞ்ச பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்காம இந்த மாதிரி பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் மணத்தக்காளி வத்தல் கூட சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஒரு ஒரு நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். நல்லா அந்த வெங்காயத்தோட ஓரங்களெல்லாம் நல்லா ப்ரௌனாக மாறி வரணுங்க. அந்த அளவுக்கு வதங்கணும். நம்ம பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வதக்க தேவையில்ல, அதோட கொஞ்சம் முந்தின ஸ்டேஜ் வரையும் நல்லா வதக்கணுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சிங்க வெங்காயம் நமக்கு. இந்த மாதிரி வதங்கினா தான் அந்த வத்த குழம்பு ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மணத்தக்காளி வத்தல் வெங்காயத்து கூட தக்காளி நல்லா வதங்கணுங்க.
ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா ஓகே தாங்க. ஏன்னா நம்ம பொடியாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்குறோம். அதனால் இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அது கூட சேர்ந்து நல்லா பக்குவமாக வதங்கி வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம வத்த குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூளுங்க, தனி கொத்தமல்லி தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூளுங்க. நம்ம எந்த வித வத்த பொடியும் யூஸ் பண்ணலாங்க. நம்ம எப்பொழுதுமே நார்மலாக யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா வீட்டில் கொத்தமல்லி மிளகாய்த்தூள், அதை மட்டும் தாங்க யூஸ் பண்ணுறோம். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு சின்ன கட்டி அளவுக்கு வெல்லத்தையும் இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மசாலா வந்து மணத்தக்காளி வத்தல், தக்காளி, வெங்காயம் எல்லாத்துக்கூடயும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க, மிக்ஸ் பண்ணாமல் இருக்காதிங்க, அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மிக்ஸ் பண்ணுங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனையும் நல்லா இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இப்போ மசாலா எல்லாமே அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போய் நமக்கு நல்லா குக்காகி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோங்க. அது வந்து இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் கரைசல், ரொம்ப திக்காகவும் இல்லை ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, நார்மலான இந்த பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேங்க. இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஆட் பண்ண பிறகு அதே கப்பால் அஞ்சு பங்கு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நார்மல் தண்ணி தாங்க ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் நம்ம எந்த வித அரிசி மாவும் பூண்டு எதுவுமே சேர்க்கல. பூண்டு சேர்க்காதனால இந்த குழம்பு வந்து நல்லா இருக்குமா, வத்த குழம்பு ஃப்ளேவர் வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க, சுவையாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு இதை நல்லா சுண்டுற அளவுக்கு நம்ம அஞ்சு டு அஞ்சு கப்பு தண்ணி, ஒரு கப் வந்து புளி தண்ணி சேர்த்துருக்கோம். அது வந்து ரெண்டு கப் ஆகிற வரை இதை நல்லா நம்ம சுண்ட வைக்கணுங்க. இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா கொதி வந்திருக்குங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்பவும் நம்ம மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு திரும்ப நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நல்லா நமக்கு குழம்பு நல்லா கிரேவியாக ஆகி நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்குங்க. திரும்பவும் மூடி வச்சுக்கலாம். திரும்ப மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா சிம்மில் வச்சா தான் நமக்கு அந்த சுண்டி நல்லா கிடைக்குங்க குழம்பு. இப்போ பாருங்கள், வத்த குழம்பு நல்லா சுண்டிட்டு அதோட கலரும் சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் வத்த குழம்புக்கு யூஸ் பண்ணுறப்ப பழைய புளி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே கலர் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பராக வந்து வத்த குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா கிரேவி பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இட்லி சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மணத்தக்காளி வத்த குழம்பு காஞ்சிபுரம் ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.